அனைவருக்கும் வணக்கம். சிவாய வசி சித்தர்கள் சிந்தனை. இன்னைக்கு வந்து நம்ம யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அற்புதமான வசியம். அதாவது வசியம் அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு ஆர்வம். அதாவது வசியம் அப்படின்றது வந்து ஆர்வம் அப்படின்வாங்க. மாந்திரீகத்தில் வசியம்ன்றது வந்து முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். இந்த வசியம் வந்து நமக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க, இது எந்த அடிப்படையில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள், அதாவது சித்தர்கள். சித்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வசியத்தை சொல்லித்தராங்க. ஸோ அந்த அடிப்படையில் நம்ம சித்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அகத்தியர் பரிபூரணம், அதாவது வந்து ஆயிரத்தி இரநூறு அப்படின்ற புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வசியத்துக்கு வந்து ரொம்ப அற்புதமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லியிருக்காங்க. எட்டு விதமான வசியத்தில் தொழில் வசியம், ஜனவசியம், ராஜவசியம், மிருகவசியம், பூதவசியம், லோகவசியம், ஸ்திரீவசியம், புருஷவசியம், அதாவது பெண் வசியம், ஆண் வசியம், இப்படி எண்ணற்ற விஷயங்களில் வந்து எட்டு எட்டாக வந்து வசியங்களை பிரிச்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு வந்து தொழில் வசியம். மேக்சிமம் வந்து தொழில் வசியம் தான் நல்லது, எல்லாருக்கும் தேவையும் கூட, எல்லா தேவையும் பூர்த்தி செய்யக்கூடியது ஒரு தொழில் வசியம். அந்த தொழில் வசியத்தை வந்து நம்ம அகத்திய பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அதாவது இதுதான் வந்து அந்த தொழில் வசியத்துக்கான ஓலை, ஓலை எந்திரம் சொல்லுவாங்க. அதாவது தகடு வந்து இந்த மாதிரி ஓலை மாதிரி வெட்டிக்கணும். வெட்டிக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோடுகளை வந்து நம்ம இந்த மாதிரி கீறிக்கணும். கீழ் நோக்கிய முக்கோணம், அதனுள்ள விந்து, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சந்திர பீஜம் சொல்லக்கூடிய லம், அது போக அந்த மந்திரம், அந்த மந்திரத்தோடைய ப்ரொனவுன்சியேஷன், அதாவது ஒலி அலைகளை வந்து எழுதிக்கணும். எழுதிக்கிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து அதுக்கான நம்மளுடைய கோரிக்கைகள், நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோமோ அந்த கோரிக்கையை எழுதிட்டு இதை வந்து முறைப்படி வந்து பார்த்தீங்கன்னா சாப நிவர்த்தி பண்ணி, அதே மாதிரி வந்து பலி கொடுத்து, அப்புறம் சுத்தி பண்ணி ஐங்காயம் பூசி, அதுக்கு மேலே வந்து வசிய அஞ்சனத்தை வந்து இட்டு பிராண பிரதிஷ்டை மந்திரத்தை சொல்லி பால்வள படையலிட்டு பத்தி சுட சாம்பிராணி காட்டி நல்ல ஒரு ஓரையில் நல்ல ஒரு நாளை தேர்ந்தெடுத்து அந்த ஓரையில் வந்து உட்காந்து இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஆயிரத்தி எட்டு முறை உரு செய்யணும். உரு செஞ்சு இதை வந்து பார்த்தீங்கன்னா தாயத்தா அணியலாம். இப்போ நம்ம இதை வந்து காப்புலேயே போட்டு தரோம். அதாவது காப்பு அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு காப்பு இருக்கு இல்லையா, இந்த மாதிரி காப்பு இருக்குது. இந்த காப்புலேயே கூட நம்ம இதை உள்ளே இன்செர்ட் பண்ணி தரோம். ஏன்னு கேட்டிங்கன்னா தாயத்து முறைன்றது வந்து ஒரு முறையாக இருந்தாலும் கூட இந்த காப்பு வந்து நிறைய பேர் இப்போ விரும்புகிறாங்க. சித்தர்கள் நிறைய சொல்லியிருக்கிறாங்க அந்த காப்பை பற்றி. இந்த காப்புக்குள்ளே இந்த எந்திரத்தை வந்து கட்டாயம் வந்து நம்ம இன்செர்ட் பண்ணி தரோம். இந்த எந்திரம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான மூலிகை, இதுக்கான வித்து, இதுக்கான மை, இதெல்லாம் சேர்த்து இந்த காப்புக்குள்ளே இன்செர்ட் பண்ணி படையல் வச்சு இதை உரு கட்டி தரோம்.
கண்டிப்பாக இதை வந்து அணியும் போது தொழிலில் வந்து நல்ல ஒரு மேன்மை பெறலாம், தொழிலில் வந்து ஒரு நல்ல லாபத்தை பெறலாம். இந்த வாழும் காலத்தில் முதல் மனைவி வந்து ஒரு ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொழில் சொல்லுவாங்க. அந்த தொழில் சரியாக அமைஞ்சால் மட்டும்தான் அந்த குடும்பத்தை ரன் பண்ண முடியும், அந்த குடும்பத்தில் இருக்கிற பல சிக்கல்களை வந்து சரி பண்ண முடியும், பிள்ளைகளை படிக்க வைக்க முடியும், மனைவிக்கு தேவையான விஷயத்தை வாங்கி கொடுக்க முடியும், நம்ம சுற்றி சொந்த பந்தங்களுக்கு வந்து செய்ய வேண்டியதை செய்ய முடியும். அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து முதல் மனைவி அப்படின்னாவே கூட தொழில் தான் சொல்லுவாங்க. உத்தியோகம் புருஷ லட்சணம். ஸோ அந்த உத்தியோகம் செய்கிறோம், போதுமான பலன் இல்லை அப்படின் போது அந்த வசிய சக்தி அதில் இல்லை அப்படின்றாங்க. அந்த வசிய சக்தியை நம்ம வந்து அதில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி தாந்திரிக முறையில், மாந்திரிக முறையில் சித்தர்கள், நம்ம முன்னோர்கள், அதாவது அறிவு ஜீவிகள், அதாவது மிகப்பெரிய மேதைகள், மகான்கள், அவங்க வந்து நமக்கு கொடுத்துட்டு போன ஒரு அற்புதமான முறை தான் இந்த எந்திரம் முறையை வந்து நம்ம அணியக்கூடிய ஒரு முறை. இந்த முறையில் நம்ம அணியும் போது கண்டிப்பாக அந்த துறை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்கிறதுல தனித்துவமாக ஜொலிக்க முடியும், நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக்க முடியும், குடும்பத்துக்கு தேவையான விஷயத்தை நம்ம செஞ்சிக்க முடியும். இந்த காப்பு வேணும் அப்படின்னா தொடர்பு கொண்டீங்கன்னா கண்டிப்பாக அந்த நம்பருக்கு உங்களுக்கு செஞ்சு தரோம். கொரியரும் பண்ணுறோம், நேர்லேயும் வந்து வாங்கிக்கலாம். நம்மளோட இடம் வந்து பார்த்திங்கன்னா காட்பாடியில் அமைஞ்சிருக்கு. வேலூர் மாவட்டம் காட்பாடி, ஆந்திரா பார்டர். இங்கே வந்து ஆசிரமம் வச்சு நம்ம இதை பற்றி ஆராய்ச்சி பண்ணி டீட்டெயிலாக வந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். வேணுன்றவங்க நேரடியாக கூட வந்து வாங்கிக்கலாம். இல்லைங்க ஐயா கொரியர்லேயே கூட வேணும் அனுப்புங்கன்னா கண்டிப்பாக கொரியர்லேயும் நாங்கள் உங்களுக்கு அனுப்புகிறோம். இதுக்கான செலவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு படையல் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரரூவா வரும். ஸோ ஒரு பதினோரு நாள் பண்ணுறீங்கன்னா பதினோராயிரரூவா வரும். ஸோ அதனால் பதினோராயிரரூபா இல்லாத பட்சத்தில் ஒரு ஆஃபர் முறையில் ஒரு அஞ்சு பேர் நம்மகிட்ட கொடுக்குறாங்க. அப்போ அதுக்கு நமக்கு அந்த செலவெல்லாம் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் ஆகுதுனால ஆறாயிரம் ரூபாய் அப்படின்ற மேனிக்கு வந்து நம்ம இதை பண்ணித்தரோம். ஏன்னா தனிப்பட்ட நபருக்குன்னா ஆயிரம் ரூபாய் கொடுத்தாகணும். ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் நமக்கு வந்து ஆர்டர் கிடைக்குது. அப்போ சேர்த்து பண்ணும்போது நம்ம அவங்களுக்கும் கொஞ்சம் இதுவாக இருக்கட்டும். முன் பதிவு போட்டிருந்தோம். இப்போ ஒரு ஆறாயிரம் ரூபாய் இதுக்கான செலவுகளை நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த காப்பு வசிய மை வரும் கண்டிப்பாக இதில் வச்சுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விபூதி மந்திரிக்கும் போது அதுக்கான விபூதி, பூஜை பொருட்கள், இந்த மாதிரி வந்து அற்புதமான விஷயங்களை சேர்த்து உங்களுக்கு நாங்கள் அனுப்புவோம். நீங்கள் அதை பயன்படுத்தி ஒரு அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம். வேணுன்றவங்க மட்டும் தொடர்பு கொண்டு கேளுங்க, கட்டாயம் உங்களுக்கு பண்ணித்தரோம். நல்லது, நன்றி. சித்தம் சிவமாகட்டும்.